உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து நடவடிக்கை கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் வேண்டுகோள் பற்றி நாங்கள் தொலைக்காட்சியிலே நீங்கள் எல்லாம் தெரிவித்த செய்திகளை நாங்கள் அறிந்தோம் ஆனால் பத்திரிகைகளில் வருகிற போது சில நேரங்களில் வேற வேற செய்திகள் வருகிறது பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கல்லூரியிலே படிக்கிற மாணவி அதுவும் சென்னை கோவையிலே மிக முக்கியமான பகுதி விமான நிலைய பகுதி பல மாநிலங்கள் இல்ல வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய விருந்தினர்கள்லாம் வந்து வரக்கூடிய இடம் அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெண் இந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து நடவடிக்கை கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் வேண்டுகோள் அதாவது ஒரு உண்மை குற்றவாளிகளை இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க இன்னும் நாலு பேர் பேலன்ஸ்ல இருக்கோம் தேடிட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க இது தகவல் நீங்க சொன்ன தகவலை தான் நாங்கள் திருப்பி சொல்றோம் ஏன்னா எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை இல்லை தொலைக்காட்சியிலையும் வந்த செய்திகள் தான் மூணு பேர்னா இந்த மூணு பேரை எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சிங்க யார் அந்த பொண்ணு மயக்க நிலையில இருக்கு அந்த பாப்பா பாதிக்கப்பட்ட பாப்பா வந்து மயக்க நிலையில இருக்கு அதுக்கு வந்து இன்னும் யார் என்னன்றது அது சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கு இந்த அடிபட்ட பையனுக்கு கடுமையா அடிபட்டு இருக்கு கடுமையான முறையில் பாதிக்கப்பட்டிருக்கான் பயந்துருக்கான் அந்த பையன் இதெல்லாம் நீங்க கொடுத்த செய்திகள் தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான் யார் இந்த தகவல் உங்கள்கிட்ட சொல்லி அதுவும் துடியலூர்கிட்ட உடனே போய் எப்படி பிடிச்சிட்டு வந்தீங்க துணியநூறுகிட்ட போய் பிடிச்சிட்டு வந்ததாக தகவல் வந்திருக்கு இன்றைக்கி நான் கேட்க விரும்புகிறது என்னென்னா உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க அதுதான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாரு நீங்கள் தயவு செய்து யாராவது இந்த இந்த களங்கத்தை சீக்கிரமாக போக்கிவிட வேண்டும் தேர்தல் வருது அதனால் யாரையோ பிடிச்சி கொண்டு வந்து தண்டிச்சு விட்றணும்னு நினைக்காதீங்க உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றங்களை தடுத்து நிறுத்துங்க தான் அந்த எடப்பாடியாருடைய வேண்டுகோள் அவருடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் இன்றைக்கு கடுமையான ஆர்ப்பாட்டம் இல்லை சம்பவம் நடைபெற்று இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளே அது எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு சினிமாவில் வர்ற மாதிரி தான் அது எப்பவுமே நம்ம பார்த்தாதான் பேசும்போது சொல்லிருப்பாங்க நீங்க பார்த்துருப்பீங்க இது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இது ஒன்றும் புதுசா கிடையாது